கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நெருக்கத்தின் பாதையில் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஏன் எனக்கு இவ்வளவு நெருக்கம், நான் மிகவும் வேதனைப்படுகிறேனே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். சில நேரத்தில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கத்தை அனுமதிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவதற்கு, நம்முடைய தவறுகளை உணர்வதற்கு, நாம் இன்னும் அவரை கிட்டி சேருவதற்கு, மீண்டுமாய் அவருக்காய் எழும்புவதற்கு என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது. எல்லா நெருக்கமும் இதற்காகத்தான் ஆண்டவர் கொடுக்கிறாரா என்றால் இல்லை. சில நேரத்தில் நம் தவறுகள் நிமித்தம் ஆண்டவர் சில பிரச்சனைகளை, சில போராட்டங்களை, சில நெருக்கங்களை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கலாம். ஆனாலும் கூட நாம் மனம் திரும்பும் போது இன்னும் நான் சொல்லப்பட்ட இந்த காரியங்களில் நம்மை சரி செய்வதற்காகத்தான் சில நெருக்கத்தை அனுமதிக்கிறார். இன்றைக்கும் கூட வேதத்தில் அப்படி ஒரு நபரைத்தான் நாம் பார்க்க போகிறோம். யோனா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். தேவஜனமே, இந்த வார்த்தை யோனா எப்பொழுது சொல்லுகிறான் என்றால், அவன் தர்ஷீஷுக்கு போக கப்பல் ஏறும் போது இதை சொல்லவில்லை. அதாவது ஆண்டவர் சொல்லுகிறார் நினிவேக்கு போ என்று சொல்லி. ஆனால் இவனோ தர்ஷீஷுக்கு போகிறான். இந்த விசுவாசம் அப்பொழுது அவனிடத்தில் இருந்திருக்குமானால் அவன் என்ன செய்திருப்பான் தெரியுமா? அவன் நினிவேக்கு போயிருப்பான். ஆண்டவரே, அங்கே இருக்கிற ஜனங்கள் கொடியவர்கள் தான், ஆனாலும் நீர் சொல்வதை நான் சொல்வேன், நீர் என்னை காப்பாற்றுவீர் என்று விசுவாசத்தோடு புறப்பட்டிருக்க கூடும். ஆனால் அப்பொழுது இல்லாத விசுவாசம் தவறு செய்து மீனின் வயிற்றுக்குள் அனுப்பப்பட்ட பின்பு வருகிறது பாருங்கள். அதாவது அவன் தர்ஷீஷுக்கு ஓடி போகிறான், அங்கே ஒரு கப்பல் ஏறுகிறான், காற்று கடல் கொந்தளிக்கிறது. இந்த பிரச்சனைக்கு காரணம் என்று சொல்லும் போது யோனா என்று அறியப்படுகிறது. அப்பொழுது அவனே தன் தவறை உணர்ந்து என்னை தூக்கி கடலில் போட்டு விடுங்கள், நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று ஒரு ஆலோசனையும் கொடுக்கிறான். அந்த வார்த்தையின்படியாய் அவனை தூக்கி போடுகிறார்கள். ஆனால் இரக்கமுள்ள தேவன், நீ என்னுடைய சமூகத்தில் நின்று ஓடினாலும் மீண்டுமாய் என் சமூகத்திற்கு வர வேண்டும் என்று அவர் அவனை குறித்து ஒரு திட்டம் வைத்திருந்ததினால் ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் அவனை விழுங்கினதென்று முதல் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த இரண்டாவது அதிகாரம் முழுவதும் யோனா ஜெபிக்கிற ஜெபம். தேவ ஜனமே, முதலாவது அவன் புறப்படும் போது அந்த ஜெப வாழ்க்கை அவனிடத்தில் இல்லை. ஏனென்றால் புறப்படுவதற்கு முன்பு ஜெபித்தது போல வேதத்தில் ஆதாரம் இல்லை. ஆனால் இந்த நெருக்கம், அதாவது மீனின் வயிற்றுக்குள்ளாய் போன பின்பு அவனுக்கு உண்டான முதல் மாற்றம் என்ன தெரியுமா? அவன் ஜெபிக்கிறவனாய் காணப்பட்டான். இரண்டாவது, அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று சொல்லுகிறான். அதாவது மீனின் வயிற்றில் தான் இருக்கிறான். ஆனால் விசுவாசம் என்ன தெரியுமா? நான் இப்பொழுது இந்த நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறேன், அவர் எனக்கு உத்தரவு கொடுப்பார் என்று சொல்லவில்லை, கொடுத்தார் என்று அவ்வளவு விசுவாசத்தோடு சொல்லுகிறான். அதற்கு முன்பு அவனுக்கு அந்த விசுவாசம் இல்லை. பாருங்கள், நான் அந்த நினிவேக்கு போய் ஆண்டவருடைய தீர்க்க தரிசனத்தை சொன்னாலும் அங்கு ஜனங்கள் எனக்கு விரோதமாய் எழும்பினாலும் என் தேவன் என்னை காப்பாற்றுவார் என்ற விசுவாசம் அப்பொழுது இல்லை. ஆனால் இங்கே நெருக்கப்பட்ட பின்பு அவனுக்கு விசுவாசம் வருகிறது. அது மாத்திரமல்ல, அவன் தன் தவறுகளை உணருகிறவனாய் காணப்பட்டான். ஆண்டவரே, நான் செய்த தவறின் நிமித்தம்தான் நீர் என்னை இப்பொழுது சமுத்திரத்தின் நடுவில் போட்டுவிட்டீர். ஆழிகள் என்னை சூழ்ந்து கொண்டது, கடற்பாசி என்னை சூழ்ந்து கொண்டது, ஆனாலும் கூட உமக்கு நேராக என் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி மூன்றாவது அவன் மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி பார்த்தான். கடைசியாக அவன் செய்த காரியம், நான் இன்னும் பரிசுத்த ஆலயத்தில் உம்மிடத்தில் வந்து சேர்வேன், நான் பலியிடுவேன், பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறான். ஆம் தேவ ஜனமே, அதற்கு முன்பு அவனுடைய ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி இருந்தது என்று நாம் பார்க்க முடியவில்லை. ஆனால் இந்த இரண்டாவது அதிகாரம், அதாவது அவனுக்கு ஆண்டவர் ஏற்படுத்தின நெருக்கம், இந்த 5 காரியங்களை வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கினது. தேவ ஜனமே, நீங்களும் நெருக்கத்தின் வழியாய் கடந்து வரும்போது ஏன் ஆண்டவரே என்று கேட்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே நான் அதிகமாய் செபிப்பேன், இன்னும் நான் விசுவாசித்து உம்மை நான் மகிமைப்படுத்துவேன், என்னுடைய தவறுகளை உணர்ந்து மனம் திரும்பி நான் உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்பேன், இன்னும் உம்மை கிட்டி சேருவேன், என் பொருத்தனைகளை எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று இந்த 5 காரியங்களை செய்து பாருங்கள். உடனே அவனுக்கு தீர்வு கிடைக்கிறது. என்ன தெரியுமா? கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி போட்டது. ஆம் தேவ ஜனமே, அந்த 5 காரியங்களை அவன் சரிப்படுத்தி கொண்ட பின்பு அவனுடைய தரிசனத்தை நோக்கி, அதாவது ஆண்டவர் அவனை குறித்து என்ன திட்டம் வைத்து நோக்கி அவன் ஓடுகிறதை பார்க்கிறோம். 3ஆம் 4ஆம் அதிகாரத்தை வாசிப்பீர்கள் என்றால் அங்கு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். அநேகம் ஆயிரம் ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஒருவேளை இவனுக்கு அந்த நெருக்கம் வராதிருந்திருக்குமானால் அவன் தர்ஷீஷுக்கு போய் அங்கே தங்கி இருந்திருப்பான். அந்த நெருக்கம் அவனை ஆண்டவருக்குள்ளாய் வளர செய்தது, பிரச்சனையிலிருந்து வெளியே வர செய்தது. அது மாத்திரமல்ல, அநேகம் ஆயிரங்களை ஆண்டவருக்காய் அது திரும்ப செய்தது. ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடிப்பதற்கு அது ஏதுவாயிருந்தது. நீங்களும் உங்களுடைய நெருக்கத்தில் இந்த 5 காரியங்களை செய்ய அர்ப்பணித்து பாருங்கள். நீங்களும் உங்களுடைய தரிசனத்தை அடைவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.